தூய அந்தோணியார் புகழ் மாலை. தூய அந்தோணியார் கவலையில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவர். எளிய மக்களின் விண்ணப்பங்களை விண்ணகத் தந்தையிடம் பரிந்துரைத்து பெற்றுத்தரும் சக்தி வாய்ந்த புனிதர். இந்த ஜூன் மாதம் அந்தோணியாருக்கு உகந்த மாதம். அவரின் திருநாள் அனுசரிக்கப்படும் மாதம். இதிலே அந்தோணியார் பக்தர்களாகிய உங்கள் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள இந்த பின்வரும் அந்தோணியார் புகழ் மாலையை தினமும் பக்தியுடன் ஜெபியுங்கள். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவாக கேட்டருளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு கடவுளாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய தூய பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரமண்டல திருவின் திருப்பெட்டியான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மூப்பின் கிழமைச்சலுக்கு கண்ணாடியான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்ம நெறியில் மாறாத மனதை அபேட்சித்தவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிச்சத்தமான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இஸ்பானிய நாட்டுக்கு நட்சத்திரமான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சுவிசேஷத்தை ஊக்கத்துடனே பிரசங்கித்து நடத்தினவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய ஆவியராகிய இறைவனின் படிப்பினைகளை விரும்பினவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவிசுவாசிகளுக்கு பயங்கரமாக உபதேசித்தவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீனார் என்கிற சன்னாசிகளுக்கு படிப்பினையாகிய தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலருடைய கொழுந்தான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வழி தப்பி போகிறவர்களுக்கு துணையான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆச்சரியங்களை செய்கிறவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குற்றமில்லாத ஜனங்களுக்கு ஆறுதலும் பாதுகாவலுமான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஊமைகளை போதிக்கிற உபதேசியாரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிசாசுகளை மிரட்டி ஓட்டுகிறவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடிமைப்பட்டவர்களை மீட்கிறவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரர்களை குணமாக்குகிறவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறந்தோரை இறைவனின் உதவியால் உயிர்ப்பித்த தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறவி குருடனுக்கு கண் கொடுத்தவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமற் போனவைகளை காட்டிக் கொடுக்கிறவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இழந்து போன வஸ்துக்களை கண்டெடுக்கச் செய்கிறவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வழக்காளிகளுடைய உண்மையை பாதுகாக்கிறவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரமண்டலத்திற்கு சுதந்திரவாளியான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரருக்கு இரத்தினமான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமுத்திரத்தின் மச்சங்களுக்கு உபதேசித்தவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலருடைய குறையற்ற சுத்திகரத்தை நேசித்தவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புண்ணியம் என்கிற ஞான வெள்ளாண்மையை பல நாடுகளில் விளைவித்த தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகம் என்கிற அபத்தத்தை புறக்கணித்தவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமுத்திரத்தில் உபத்திரப்படுகிறவர்களை ரட்சித்தவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிற்றின்ப ஆசையை ஜெயித்தவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எண்ணிறந்த ஆத்துமாக்களை பரலோகத்தில் சேர்ப்பித்தவரான தூய அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நஞ்சிருக்க கண்டும் போசனம் அருந்தினவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நன்னாக்கு அழியாத நற்தவத்தினரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புதுமைகளினால் பிரபல்யமான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சபையின் தெளிவான தீபமான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஐம்புலன் வென்றோர்களுடைய சபைக்கு அரணான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிறு குழந்தை சுரூபத்தைக் கொண்டிருந்த கர்த்தரை கையில் ஏந்தின தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய அந்தோணியாரே, அன்பான மெய்ப்பரே, துன்பப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி தருபவரும் பாவ நெருப்பில் வாழ்பவருக்கு சீக்கிரத்தில் அதை அணைத்து விண்ணகத்தில் இருக்கும் தந்தை வழியாகவும் தன்னையே தாழ்த்தி மண்ணகத்திற்கு வந்த திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாகவும் எங்களுக்கு நிலை வாழ்வு அளித்து விண்ணக பேரின்பத்தை தந்தருள வேண்டுகிறோம். ஆமேன்.
இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும். மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.